இப்படி இந்த 10 நாட்கள் மிக சிறந்த நாட்கள், உயர்ந்த நாட்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து செல்வதற்கு என்ன காரணம் என்பதனை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக இந்த 10 இரவுகள் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லுகிறார். இந்த 10 இரவுகள் மீதும் அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறார். வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், காலையின் மீது சத்தியமாக, ஃபஜ்ர் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு வலயாலின் அஷ்ர், 10 இரவுகள் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறான் என்றால், அல்லாஹ்வுடைய அந்த படைப்பில் அல்லாஹ் சத்தியம் செய்வது அது மிக முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பதற்காக இருக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வலையாலின் அஷ்ர் என்பதற்கு இப்னு அப்பாஸ், இப்னு ஜுபைர், முஜாஹித் போன்ற பெரும் அறிஞர்கள் சொல்கிற போது இது துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்கள் என்பதனை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது அந்த காலம் சிறப்பாக அமைவதற்கு முதலாவது காரணமாகும். அல்லாஹ் சத்தியமிட்டு குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டாவது, அல்லாஹ்வுடைய தூதர் அக்காலத்தில் புரிகிற அமல்கள் எக்காலத்திலும் இல்லாததை விட மிக சிறந்தது என்று